திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஆறு ஐம்பது மணி வரை கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதில் முக்கிய நிகழ்வாக காலை ஒன்பது மணிக்கு சண்முகர் உருகு சட்ட சேவை செய்து சண்முக விலாசம் அடைதல் மற்றும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். இதில் முக்கியமானவர் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் முருகப்பெருமானின் மூலவர் சிலையாகும். இந்த சிலையில் உள்ள மர்மம் தெரியுமா? டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலை ஆக்கிரமித்து அங்கிருந்த செல்வங்கள் அனைத்தையும் கொள்ளையடித்து சென்றனர். அதில் முக்கியமான ஒன்று முருகப்பெருமானின் மூலவர் சிலையாகும். டச்சுக்காரர்கள் முருகப்பெருமானின் சிலையுடன் கடலில் சென்று கொண்டிருந்த போது ஒரு கடும் புயல் கப்பலை தாக்கியது. இதனால் பயந்து போன டச்சுக்காரர்கள் இந்த சிலைகள் தான் இதற்கு காரணம் என நினைத்து சிலைகளை கடலில் வீசினர். அதன் பிறகு புயல் தணிந்தது. சில வருடங்கள் கழித்து ஒரு நாள் இரவு வடமலை அப்ப பிள்ளை என்ற பக்தரின் கனவில் தோன்றிய முருகப்பெருமான் கடலில் தனது சிலை உள்ளது, அதை மீட்க வேண்டும் என கூறினார். அதற்கு சான்றாக கடலில் ஒரு எலுமிச்சை பழமும் அதை சுற்றி ஒரு பருந்தும் பறக்கும் என கூறினார். வடமலையப்ப பிள்ளையானுக்கு முருகன் வழிகாட்ட மீனவர்கள் உதவியுடன் சிலை.